ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல கெட்டி பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா எல்லா லாலா கடையிலையும் இந்த பக்கோடா கண்டிப்பாக கிடைக்கும். இது அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி எப்படி நம்ம செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட சேர்க்குறதுக்காக நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் க சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது கூட மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ண இஞ்சி இதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாவையும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நான் பூண்டு சேர்க்குறேன். பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. பத்து பூண்டை எடுத்துருக்கிறேன். இது கூட கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் சோடா மாவு ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்க்குறேன். சோடா மாவு கண்டிப்பாக சேர்ப்பாங்க, அப்போ தான் மொறுமொறுப்பு கிடைக்கும். இது எல்லாத்தையும் முதல்ல வெறும் கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், தண்ணி எதுவும் சேர்க்காம. இதில் நான் சூடான எண்ணெயை சேர்க்குறேன். ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து பசறி விட போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வ விரவுன மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது, விரவி விரவி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எடுத்து உதிரி உதிரியாக போடணும், அந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ரொம்ப அழுத்தி கட்டியாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா போடுறதுக்கு நல்லா வராது, ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிரும். இதில் நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நான் கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதுத்து உதுத்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதுத்து விட்டு அப்படி தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயம்லாம் பார்க்குறதுக்கே பொன்னிறமாக சூப்பராக வெந்திருக்கு. இது மதிய சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அடுத்த பேட்ச் போடலாம். நல்லா உதுத்து விட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சுவையான கெட்டி பக்கோடா அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.